வணக்கம், வாழ்க தமிழ். தன்மன் சுத்த தமிழன் தனி ஒருவன் உங்கள் மக்கள்.
என்ன பிரச்சனை? கொஞ்ச நாள் நம்ம இல்லாட்டி இந்த நடிகர் வேஷம் போட போறேன், சரியா? வணக்கம், வாழ்க தமிழ், விஜயதேவர் சொல்லுவார்.
தனி ஒருவன்.
சரி, அதுவும் சரி.
மக்கள் செல்வன்.
இப்ப சொன்னது போல மக்கள் செல்வன் நீங்க இல்ல மிஸ்டர் அமல்ராஜ், சரியா? மக்கள் செல்வன் நீங்க இல்ல, சரியா? வெளுப்பேன். நீங்க நம்மளோட வீடியோவுக்கு ஒரு ரியாக்ட் போட்டிருக்கீங்க, சரியா? ஒரு ரியாக்ட் பண்ணிருக்கீங்க, சரியா? ஏன்னா அந்த ஆத்தரவு கிணத்துக்கு இந்த இவன் என்ன பிரச்சனை அமல்ராஜ், என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை? ஆ? இருந்து இல்லை, எண்ணையிலிருந்து நான் தான் மக்கள் செல்வன், சரியா? இதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை அமல்ராஜ்? என்ன நான் கேட்குறேன். வணக்கம், வாழ்க தமிழ் இணையதள அட்மின் அமல்ராஜ், எங்கே இருந்தாலும் அவசரமாக சண்டைக்கு வரும், சரியா? இந்த வெளுப்பேன், சரிதானே? இந்த பெரம்பை காட்டுறது, இந்த ஒரு பழைய கம்பி ஒன்றுக்கு இந்த மேலே டேப்புகள் சுற்றி வெளுப்பேன்றது, சரியா? இந்த இந்த சில்வெட்ட விளையாட்டெல்லாம் நம்மள்ட்ட சரி வராது, சரியா மிஸ்டர் அமல்ராஜ்? அடுத்தது இன்னொரு விஷயம், சரியா? இது கேட்கணும்னு நினைச்சேன். இந்த கலஸ் கலச கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு இந்த ஊடு போ போண்டுக்க போல, சரியா? காடு வா வாண்டுது. என்ன இது இப்போ சும்மா இந்த இளமை பிறந்தா அவங்களுக்கு இளமையா? ஆ? இதான் அமல்ராஜ் பெனியன், சரியா? இந்த பெனியன், சரியா? அடுத்து வந்து அமல்ராஜ் ஹெட்செட். இதில் ரெண்டுலேயும் ஒரு பாண்டித்யம் பெற்றால் நீங்கள் இந்த நீங்கள் இதுக்கு பிறகு இந்த நடிகரா உள்ளுக வந்தா, சரியா? வெளுப்பேன், சரியா? வாங்களேன், கொஞ்சம் சண்டை பிடிப்போம். என்ன என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை? வெளுப்பேன். கேட்கணும் கேட்கணும் என்ற இந்த காரை இந்த சுற்றுல சுத்துறீங்களே, நானும் முடிப்பேன். ஒரு இடத்துல ஏற்றி வச்சுட்டு சுத்துறீங்களா, இல்லாட்டி ஸ்டேரிங் பெல்ட் போயிட்டா? எனக்கு அதுக்கு ஒரு இன்னொரு டவுட்டாகவே இருக்கு. என்னன்னு கொஞ்சம் அடுத்த வீடியோவில் போடுறீங்களா, சரியா? ஆ உங்களோட அட் உங்களோட அதாபெல்லாம் ஒரு சிதாபுலையும் இல்லை.